விருதுநகர் மாவட்டம் கோதை நாச்சியார்புரத்தில் உள்ள நித்யானந்தா ஆசிரமத்தில் தங்கியிருக்கும் பெண்களை வருவாய்த்துறையினர் வெளியேற்றச் சென்றபோது அவர்கள் அறைகளை உள்பக்கமாக தாளிட்டு வாக்குவாதம் செய்தனர். கணேசன் என்ற மருத்துவர் நித்யானந்தா ஆசிரமத்திற்கு நிலம் வழங்கியிருந்த நிலையில் நித்யானந்தா மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்ததால் நீதிமன்றத்தை நாடி மீண்டும் நிலங்களை பெற்றார். இதற்கிடையே மருத்துவர் கணேசன் பவர் ஏஜென்ட்டாக நியமித்திருந்த சந்திரன் என்பவருக்கும் ஆசிரம நிர்வாகிகளுக்கும் இடையே பிரச்சினை ஏற்பட்டதை அடுத்து வருவாய்த்துறை மூலம் ஆசிரமத்தில் தங்கியிருப்பவர்களை வெளியேற்ற கணேசன் நடவடிக்கை எடுத்துள்ளார். சுமார் 5500 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மதுரவாயல் துறைமுகம் பறக்கும் மேம்பாலம் கட்டப்பட்டு வருவதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு சென்னை மதுரவாயலில் நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு பேசிய அவர், மதுரவாயல் துறைமுகம் இடையிலான பறக்கும் மேம்பால பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருவதாகவும் 2027ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் மக்கள் பயன்பாட்டிற்கு வரும் எனவும் அவர் கூறினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.